வேளாண் திருவிழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றிங்க. வேளாண் திருவிழாங்கிறது எட்டாம் ஆண்டு ஸ்ரீசக்தி வேளா பொறியியல் கல்லூரியில் எல்என்டி பேப்பர்ஸ் அதை நடத்திட்டு இருக்கோம். இந்த வருஷம் வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட மாடுகள், நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது நாய்களுக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சண்டை கடாய்கள் வந்து வந்து ஒரு நூறு வகைகள், ஸ்டால்ஸ் வந்து நூறு ஸ்டால்ஸ் வந்துட்டு இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து இந்த வருஷத்தோட இதுங்க. கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் வந்து ஈவினிங் நடக்குங்க. செமினார், மருத்துவ தாவரங்களுக்கான செமினார் வந்து ஈவினிங் நடக்கும்னு வைங்களேன். இதுதான் வந்து இந்த வருஷம் நடக்கிறோம். மக்கள் வந்து ஒரு முப்பதாயிரம் மக்கள் வந்து வேளாண் ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம், ஒரு பத்தாயிரம், ப இருபதாயிரம் பேருக்கு மேலே வரத்துக்கு, பப்ளிக் பீப்புளும் வந்து வரத்துக்கு பா பார்த்துட்ருக்கோன்னு வைங்களேன். விழாவுக்கு வந்து வந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள் எல்லாத்துக்கும் நன்றிங்க.
இது நடத்துறதுக்கு நோக்கம் என்னங்க?
மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு விவசாய ஃபேமிலிங்க. நாட்டு மாடு மெயினாக வந்து பார்க்குறோம். ஃபார்மர்ஸுக்கு வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி சொல்லித் தரணும். இப்போ நீங்கள் இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ந காங்கேய காளைகளும் மாடுகளும் இருக்குங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்கோ இல்லை இதுக்கோ வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஷோஸ் இல்லை நடக்கலை அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக வந்து மக்களுக்கு அது ஒரு இதே இருக்காங்க. முதல்ல வந்து டிராக்டர்ஸு வந்து ப்ளவிங்க்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ டிராக்டர்ஸ் எதுவுமே வந்து ப்ளவிங்க்கு யூஸ் பண்ணாதனால நம்ம வந்து இதை தான் மாடுகள் வந்து ப்ளவிங்க்கு யூஸ் பண்ணாத டிராக்டர் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து யூஸ் பண்ணி இது பண்ணுறோன்னு வைங்களேன்.
இல்லை, இது கோயம்புத்தூர் மாத்திரம் தானே? இது எப்படி இப்போ
இல்லைங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டில் இருந்துங்க, சேலத்துலேருந்து எல்லா ஏரியாவிலேருந்தும் வந்துட்டுருக்காங்க, மக்கள் வந்திருக்காங்க.
இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோடது ஏதாவது கண்டுபிடிப்புகள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றிருக்கா? அது எந்த மாதிரியான கண்கா இது?
கண்டிப்பாக இப்போ நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர்ஸ் இன்டர் விவசாயிகளுக்கும் ப மாணவர்களுக்கும் இன்ட்ராக்ஷன் மையம்னு ஒன்று ஆர இது பண்ணியிருக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர்ஸ்க்கு வந்து அவங்க இடத்துக்கே போய் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு தேவையான சொல்யூஷன் சொல்லி கொடுக்குறதுங்க, ஃபா ப்ராடக்ட்ஸ் டெவலப் பண்ணுறது அதுவும் பண்ணுறோங்க. அது இல்லாமல் வந்து பசங்களே கண்டுபிடிச்ச ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ப்ராடக்ட், ஒரு ஆறு ப்ராடக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுவும் நாங்கள் வச்சுருக்கோன்னு வைங்களேன்.
இதில் ஏதாவது ப்ரைஸ் மணி ஏதாவது வச்சுருக்கீங்களாங்க?
ஃபார்மை இதுக்கு மாடு வின் பண்ணுற அழகு போட்டியில் வின் பண்ணுற மாட்டுக்கு வந்து தங்க பரிசு கொடுத்துட்ருக்கோங்க.